இந்த வீடியோவில் அனுமன் ஜெயந்தி வரும் நாள், நேரம் மற்றும் அனுமன் ஜெயந்தி அன்று வழிபடும் முறைகளையும் பலன்களையும் இப்போது பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை திதியன்று மூலம் நட்சத்திரத்தில் அனுமன் அவதரித்தார். இந்நாளையே அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அனுமன் ஜெயந்தி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விரதமிருந்து அனுமன் கோவிலுக்கு சென்று சிறப்பு அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு அனுமனுக்கு வடை மாலை, வெற்றிலை மாலை, துளசி மாலை, வெண்ணெய் சாத்தி வழிபடுவதால் எப்பேற்பட்ட கிரக தோஷமானாலும் அகலும். மேலும் வீட்டில் அனுமனுடன் கூடிய பட்டாபிஷேக ராமரின் படம் வைத்து படத்திற்கு துளசி மாலை அணிவித்து பானகம், நீர்மோர், பால் பாயசம், வடை, வாழைப்பழம், பல வகைகள் என்று ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். அனுமனின் புகழை கூறும் சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமனின் அருட்பார்வை கிட்டும். மேலும் எப்பேற்பட்ட கிரக தோஷமானாலும் அகலும். இச்சிறப்பு பெற்ற அனுமன் ஜெயந்தி 2024 ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை கடைபிடிக்கப்பட உள்ளது. இந்நாளில் அனுமனை வழிபடுவதால் ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ராகு திசை, சனி திசை நடப்பவர்களுக்கு நன்மைகள் பல உண்டாகும். மேலும் கடுமையான பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். இச்சிறப்பு பெற்ற அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபட்டு அனுமனின் அருளை பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்காக.